சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முக்கியமாக இந்த பதிவில் நவம்பர் மாதம் 2025ற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கா, அல்லது வந்து உடல் வியாதிகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கா, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது வந்து 6, 8, 12 இந்த மாதிரியான ஒரு மறைவு ஸ்தானத்தில் பலன் கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல சூரியன் போய் மறைஞ்சிருக்காரு. அப்போ வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களையும், அதே போல் உடல் வியாதிகள், கடன், அதே மாதிரி வந்து அது கடுமையான வேலை உழைப்புகள், இதன் சொற்ப வருமானம், இது எல்லாம் ஆறாம் பாவத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முக்கியமாக இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. முதல்ல குரு பகவான் வக்ரத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது கடகத்தில் குரு பகவான் ஃபுல்லாக இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். சூரிய பகவான் நீச்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் இருக்காரு. அதே பகவான் புத பகவான் முதல்ல வக்ரத்தில் இருக்கார். 17ஆம் தேதி வக்ரத்தை அவரும் நிவர்த்தி செய்து கொள்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் விருச்சிகத்திலே தான் இருக்கார். சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கன்னி ராசியில இருக்காரு முதல்ல. அப்புறம் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து துலா ராசிக்கு வராரு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் அவர் மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமாகவே சனி பகவானும் ராகு பகவானும் கும்பராசியிலே இருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரத்திலே தான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதி சனி பகவானும் வக்ரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு. இந்த 3 கிரகங்களினுடைய வக்ரம் இருக்குங்க இந்த மாதம். குரு பகவானுடைய வக்ரமும் இருக்கு. குரு பகவான் வக்ரம் எப்போ ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி வக்ரத்தை ஆரம்பிக்கிறார். அதனால இந்த மாதம் வந்து சரியா சொல்லப்போனால் முதல்ல வரக்கூடிய, அதாவது முதல் பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த மாதத்தில் இந்த மாதத்தினுடைய பலன்கள் இரண்டாக, முன்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், பின்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போது இந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள் கொண்ட மாதமாகவும் வருது. இதனால என்ன நன்மைகள், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிம்ம ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப வலிமை பொருந்தியவங்களாக இருப்பாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்திற்குள்ள ஒரு முதன்மையான இடத்தை நோக்கிய ஒரு வளர்ச்சி அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். தலைமை பண்புகள் அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மைகளையும் இவங்கள்ட்ட ரொம்ப நல்லா இருக்கும். தங்களை சார்ந்து வர்றவங்க எப்படி இருக்காங்களோ அவங்களுடைய சுகுணாதிசயம் என்ன அப்படிலாம் இல்லாமல் தன்னை நோக்கி வராங்களா இவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும் அப்படிங்கிற உயரிய பண்புகள் கொண்டவங்களாக சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயங்களை ரொம்ப வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் அதை மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணி தான் இவங்க வந்து அதை ஈர்த்து கொள்ளுவாங்க. ஆனால் அந்த வந்து ஒரு விஷயம் சரியில்லை அப்படின்னு அதை விட மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் அதை முயற்சி செய்து முயற்சி செய்து வெற்றியை ஆக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கவனிச்சிங்க அப்படின்னா, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சு இருக்காரு. மூணாம் பாவத்தில் நீச்சம் அடைஞ்சிட்டாரு. அவர் வந்து 16ஆம் தேதிக்கு மேலே தான் நீச்சம் அடைஞ்ச சூரிய பகவான் நாலாம் பாவத்துக்கு மாறுறாரு. அது மட்டுமல்ல, 12லே இருக்கக்கூடிய குரு பகவான், இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. இந்த முதல்ல வரக்கூடிய மாதங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா சூரிய பகவானும் மாறிடுறாரு, 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமும் நிவர்த்தியாகுது. குரு பகவான் வந்து 12ல் இருந்தாலும் கூட ஒரு வக்ரமாயிடுறார். வக்ரமாயினா அவர் 11க்கான வேலையை திரும்ப ஆரம்பிச்சிருவார். இப்போ 11க்கான வேலையை எதிர்நோக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால லாபஸ்தானத்துக்கான வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு குரு பகவான். அது மட்டும் இல்லை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனுக்கு அதாவது மங்கள ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அருமையான யோகம், குருவினுடைய வக்ர பார்வையில் இருக்கக்கூடிய மங்களாதித்ய யோகம், இப்படியான ஒரு யோகம் கிடைக்குதுங்க. சரி, முதல் பகுதி எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. முதல் பகுதியில் உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு உடையவராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறவர் சனி பகவான் 7ஆம் இடத்திலே செல்லுகிறார். அவர் வக்ரகதியிலே செல்லுவதனால மருத்துவ செலவுகள் ஏற்படும். குறிப்பாக குடும்பத்திலே கால் சார்ந்த சில உடல் உபாதைகள், முட்டி அல்லது அடிவயிறு அது மாதிரியான சில உடல் உபாதைகள் அடிக்கடி யாராவது ஏற்படுவதற்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்திலேயோ அல்லது உங்களுக்கோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல கவனமாக இருங்கள் முதல்ல வரக்கூடிய இந்த 15 தினங்கள் 16 தினங்களுக்கு. அடுத்ததாக இந்த 15 தினங்கள்ல இன்னும் முக்கியமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரி. இந்த உயர்டல் அதிகாரிகிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் பேசும்போதோ அல்லது அவங்க செய்த ஒரு செயல்களை நீங்கள் திரும்பி அவங்களுக்கு சொல்லும் போதோ அல்லது அவங்க செய்ததை நீங்கள் ஏதாவது மறந்துட்டீங்கனாலோ அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லும் போதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா குரு 12ல் மறையும் போது உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிக்கும் ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் அல்லது ஒரு கிளாஷ் ஏற்படுவதற்கோ ஒரு இது இருக்கு. அதில் முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாமே மாறிடும். முன்பகுதியில் ஏற்படக்கூடிய சில கஷ்டங்கள் கூட பிற்பகுதியில் நிச்சயமாக மாறப்போயிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதனை சொல்லலாம். அவர் வந்து முன்னாடியே சொன்ன 5ஆம் இடத்துல <clears throat> 4ஆம் இடத்துல மாறிடுறாரு. அப்போ செவ்வாயுடன் சேரும்போது அதுக்கு மங்கள ஆதித்ய யோகம் அப்படின்னு பேரு. அப்போ குருவினுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்குது. அந்த குரு வக்ரம் மாறதுனால அதாவது 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வக்கரம் அடைவது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். அதாவது கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு பெரிய ராஜயோக அமைப்பை சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுக்குதுங்க. அப்புறம் வந்து உங்களுடைய செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலே ஆட்சி பலம் ராசிநாதனுடன் சேர்றாரு. குருவினுடைய வக்ர பார்வை கிடைக்குது. வீடு வாங்கணும் அல்லது நிலம் வாங்கணும், ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலே நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு சொந்த வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு கனவு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக சொந்த வீடு கிடைப்பதற்கான வாய்ப்பை உங்களுடைய ராசிநாதன் ஏற்படுத்தி தராரு. ரொம்ப நாள் முயற்சியாக கூட இருக்கலாம், ஆனால் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கிளிக் ஆக போகுது. என்ன சுவாமி சொல்றீங்க, ரொம்ப நாளாக நானும் வீடு பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த வீடு போனால் அந்த வீடு பிடிக்கல, அந்த வீடு போனால் இந்த வீடு வாங்கலான்னு பார்த்தா இது பிடிக்கல, எல்லாம் சரியாக இருந்தால் வாஸ்து சரியில்லைன்றாங்க, வாஸ்து சரியாக இருந்தால் விலை கட்டுப்படி ஆக மாட்டேங்குது, விலை கட்டுப்படியானால் அந்த இடம் லொக்கேஷன் சரியில்லாமல் போகுது, இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு மனசு அதிருப்தியாக ஒன்றும் சரியில்லாமல் போயிட்டு இருக்கா, கவலையே படாதீங்க சிம்மராசிக்காரங்க. இந்த மாதம் உங்களுக்கு பிடித்த மாதிரியான உங்களுடைய பட்ஜெட், உங்களுடைய சௌகரியத்துடன் கூடியதான வாஸ்து சாஸ்திரங்கள் அருமையாக இருக்கக்கூடியதான ஒரு நல்ல வீடு உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல குருவினுடைய பார்வையுடன் கூடியதான மங்களாதித்ய யோகம் அருமையா இருக்கு. இல்லைங்க நான் ஏற்கனவே நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் அந்த வீட்டில் சரியான பிரச்சனை இருக்கா, கவலையே படாதீங்க. குருவினுடைய பார்வை, ஏன்னா குரு பகவான்னா வாஸ்துக்கெல்லாம் முக்கிய காரணகர்த்தா இருக்கக்கூடிய பிரம்மாவினுடைய காரணகர்த்தா இருக்கிறவர். அதனால அவருடைய பார்வை 4ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வாஸ்து தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. அருமையான பலன்கள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்க போகுது. முன்னாடியே சொன்ன இல்லையா, அந்த முதல் 6 முதல் 16 தினங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயக பெருமானுடைய வழிபாடு மிக மிக முக்கியமாக இருக்குது. இந்த மாதம் 8ஆம் தேதி, நவம்பர் மாதம் 8ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. அன்றைய தினம் பிள்ளையாரை கும்பிடுங்க, நன்மைகள் கிடைக்கும்.